நம்ம எனக்கு நிறைய சிந்தனைகள் மனசுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும், நிறைய எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும். இந்த வழக்கமா வர இந்த சிந்தனைகள், எண்ணங்கள் இதையெல்லாம் மறைஞ்சு போய் நான் என்ற அகங்காரம், தற்பெருமை இதெல்லாம் போயிட்டா ஒருபோதும் குறையாத பேரானந்தம் என்ற ஆனந்த மழை வந்து பொழியுமாம். இதுதான் இதனோட பொருள். அதாவது தன்னிலையை இழந்து இறைவனோட முழுமையா இணைகிற ஒரு ஆன்மீக அனுபவத்தை பத்தி இந்த பாடல்ல சேக்கிழார் சொல்றாரு. நான் என்ற சுயமில்லாத ஒரு நிலைதான் அழிவில்லாத இன்ப நிலை அப்படின்னு சொல்றாரு. இந்த பரவச நிலையை அடைய என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். பாச பிணைப்புகளுக்குள்ள சிக்கி கிடக்கிற உயிர் நம்மளோட பழைய நல்வினை, தீவினை அப்படிங்கிற பிணைப்புகள்ல இருந்து விடுதலை பெறதுக்கு முயற்சி பண்ணணும். என்ன முயற்சி அப்படின்னா தவத்துல ஈடுபடலாம். இடைவிடாத நாம ஜபம், சிவபூஜை, உழவாரப்பணி, இந்த மாதிரி இறைப்பணியெல்லாம் செய்யணும். அப்படி இதெல்லாம் செய்யும் போது நம்மளோட மனம், மொழி, உடல் இதெல்லாம் தூய்மையாகும். அந்த தூய்மையான மனசால இறைவனை இடைவிடாம நினைக்கணும். வாயால இறைவனோட புகழ பாடணும், காதால கேட்கணும், உடம்பால வழிபாடு பண்ணணும். இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டே வரும்போது மல இருள் நீங்கி மெய்யுணர்வு வரும். மல இருள் அப்படின்னா நம்ம உயிரை மறைச்சுக்கிட்டு இருக்க இந்த ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூன்று மலங்களால வர்ற அறியாமையத்தான் இருள் அப்படின்னு சொல்றாங்க. திருவருள் ஒளியில மூழ்கும் போதுதான் இந்த மல இருள் நீங்கும். இந்த மெய்யுணர்வு முதிர்ச்சி அடையும் போதுதான் புலன்களோட நுகர்ச்சியும் குறைஞ்சு சிவானந்தம் அப்படிங்கிற ஒரு பேரானந்த நிலை வரும். சிவானந்தம் என்ற பேரானந்தத்துல தன்னையே மறக்கிற ஒரு நிலைதான் இந்த பரவச நிலை. இதத்தான் ஆனந்த பரவசம் அப்படின்னு சொல்றோம். இந்த